ஸ்ரீ குரு ஜோதிட மையம், ராஜநிலை எண் ஜோதிடம். Cell number 9092889784. பிறந்த தேதி பலன் அல்லது ஒன்றாம் தேதி மாதம் இருந்தால் அல்லது பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம் இவைகளின் கூட்டுத்தொகை 1 என்று வந்தாலும் பலன் இருக்காது. 1 என்பது ஒன்றுமில்லை, 0. குடும்ப வாழ்க்கையில் தோல்வி, சொந்த பந்தம், நண்பர்கள் வகையில் பகை, தான் என்னும் தலைக்கணம் கொண்டவர்கள், மொபைல் எண் கூட்டுத்தொகை, கதவு எண், வண்டி வாகனம், ஏடிஎம் பின் இவைகளின் கூட்டு எண் 1 பயன்படுத்துபவர்களுக்கு. 1ஆம் தேதி பிறந்தவர்கள் பயன்படுத்தக்கூடாத எண்கள் 1, 19, 28, 46, 55, 82, 91. மேலே கண்ட எண்களை தவிர்ப்பது நலம்.